ஏக்நாத் ஷிண்டே வந்து கேக்குறாரு, ஒரு எம்பி 2 எம்பி வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் மினிஸ்ட்ரி கொடுத்திருக்காங்க, என்கிட்ட வந்து 5க்கு மேல எம்பிஸ் இருக்காங்க, ஆனா எங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு கேக்குறாங்க.
வந்து பிரதமர் தான் வந்து முடிவு பண்ண வேண்டியவர். தன்னுடைய அமைச்சரவை சகாவா யாரை வந்து அவர் வச்சுக்கணும், யாரை வந்து வச்சுக்க கூடாது அப்படின்றது அவர் எடுக்கக்கூடிய முடிவு. அந்த முடிவுல வந்து வேற யாருமே வந்து தலையிட முடியாது.
இப்ப இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் RSS உடைய ஒரு இணக்கமான போக்கு இல்லாம நாங்க தான் தனிக்காட்டு ராஜான்னு செயல்படுறதுனால ஒரு அதிருப்தி இருக்கும் RSS குள்ள.
கண்ணன் வந்து கீதாபிஷேகம் பண்ணும்போது, கீதை உபதேசம் பண்ணும்போது அர்ஜுனன் வந்து தாழ் பணிந்து வந்து கேட்டுக்கொண்டாரோ அது மாதிரிதான்.
இப்போ ஒரு தாயா வந்து RSS வந்து பாஜகவுக்கு வந்து அறிவுரை கொடுக்குறாங்க, அவங்க பேசுறாங்க, அவங்க மனசுல இருக்க சொல்றாங்க, நாங்க திருத்தணும்னா திருத்திப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஒரு தாய்க்கு கொடுக்க வேண்டிய சரியான ஒரு மரியாதையும் அவங்க சொல்ற பேச்சை கேட்காததன் அதிருப்தி RSS அப்படி வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
இப்போ ஒரு குடும்பத்துல உள்ள எல்லா சகோதர சகோதரிகளும் ஒரே மாதிரி திங்கிங்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தலைமை மாற்றத்துக்கு வந்து எந்த ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது. திரு அண்ணாமலை அவர்கள் மிக நன்றாக வந்து தன்னுடைய பணியை மேற்கொண்டுள்ளார்.
ஒரு கட்சியோட தலைமை, ஒரு கூட்டணியோட தலைமையா இருந்துட்டு நீங்க vikrvandi இடைத்தேர்தல்ல கிளம்புறாங்காம எதுக்காக சார் பாமகவுக்கு விட்டு கொடுத்தீங்க?
ஒரு கட்சி ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னொரு கட்சி இன்னொரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ எந்த கட்சி எந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பதுதான் வந்து ஒரு நல்ல அணுகுமுறை.
ஓபிஎஸ் அவர்கள் உங்க அணியில இருக்காங்களா இல்லையா சார்? நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சேர்ந்த aseerwatham achary அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னதான் NDA கூட்டணியா ஆட்சி அமைச்சாலும் இப்போ வரைக்கும் ஒரு பதற்றமான மனநிலையே இருக்கும். அமைச்சரவை பதவிக்கு ஒத்து போனாலும் நிதிஷும் நாயுடுவும் இன்னும் ஸ்பீக்கர் வேணும், கன்வைனர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு உங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் வந்து பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள்ல வர ஒரு யூகங்கள் தான். இது வந்து என்டிஏன்றது எல்லாரும், அதாவது வந்து பாஜக, அவர் நிதிஷ்குமார், அவர் இது மாதிரி நீங்க சொன்னது மாதிரி இவர் சந்திரபாபு நாயுடு, மற்ற என்டிஏவோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பயணம். இந்த பயணத்துல வந்து யாரும் யாருக்கும் நெருக்கடி கொடுக்கவில்லை. இது மாதிரி வந்து ஸ்பீக்கர் போஸ்ட்ல வந்து நெருக்கடி கொடுக்கிறார்கள், இந்த கட்சிக்கு வேணும், அந்த கட்சிக்கு வேணும், இந்த தலைவருக்கு வேணும், அந்த தலைவருக்கு வேணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு யூகம். இதுல வந்து கூட்டணியில வந்து குழப்பம் ஏற்படுத்த வேண்டும், அல்லது வந்து ஒரு பொறாமை போட்டி அந்த காரணமாக காங்கிரஸ் கட்சியில உள்ளவங்க வந்து இது மாதிரி ஏதாவது சொன்னோம்னா வந்து தலைப்புச் செய்திகளாவே நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறது. எங்களுக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மிக சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது.
மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டேவா இருக்கட்டும், அதே மாதிரி அஜித் பவாரா இருக்கட்டும். அஜித் பவார் வந்து எனக்கு வந்து நாங்க வந்து எம்ஓஎஸ் வேண்டாம், அமைச்சரா இருந்தவங்க எப்படி திரும்ப எம்ஓஎஸ் வந்து ஒரு டிகிரேட் மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு நாங்க வெயிட் பண்ணி வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாரு. ஏக்நாத் ஷிண்டே வந்து கேக்குறாரு, ஒரு எம்பி 2 எம்பி வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் மினிஸ்ட்ரி கொடுத்திருக்காங்க, என்கிட்ட வந்து 5க்கு மேல எம்பிஸ் இருக்காங்க, ஆனா எங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு கேக்குறாங்க. எதுக்கு சார் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாகுபாடு இருக்கும்?
அப்படி கிடையாதுங்க. அதாவது வந்து அவர் என்சிபியோடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து லோக்சபால எலெக்ட் ஆகி வந்தார். இப்ப ராஜ்யசபால அவங்ககிட்ட வந்து பிரஃபுல் பட்டேல் அப்படின்ற ஒரு தலைவர் அங்க வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து ஏற்கனவே யூபிஏ ஆட்சி நடக்கும்போது அவர் வந்து காங்கிரஸோடைய கூட்டணியில வந்து அவர் வந்து minister of state independent charge, அதாவது வந்து இணையமைச்சர் தனி பொறுப்புல இருந்தார். அதுக்கு பிறகு வந்து யூபிஏ 2 கிட்டத்தட்ட முடிகிற சமயத்துல அவருக்கு வந்து கேபினெட் அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த் படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதனால வந்து அதுக்குரிய அந்த வாய்ப்பு வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து நடந்திருக்குது. ஆனா அவங்களுக்கு வந்து அதுல விருப்பம் இல்லை. அவங்க வந்து ஏற்கனவே நாங்க வந்து கேபினெட்டா இருந்துட்டோம், அதனால வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வந்து வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு ஒரு இதுக்கு வந்து இப்போதைக்கு இது வந்து ஒரு போஸ்ட்போன்மெண்ட் தான் இருக்குது ஒழிய அதுக்கு பத்தி கூடி பேசி அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு காணப்படும்.
நான்
அவருக்கு பதிலாக வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு, அவருக்கு பதிலாக பிரஃபுல் பட்டேலுக்கு பதிலாக வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கப்படும். அதே மாதிரி நீங்க ஷிண்டே பத்தி பேசுனீங்க, அது மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அமைச்சரவை உருவாக்கப்படுவதற்கு முன்பு கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுடைய தலைவர்களோடும் சேர்ந்து கலந்தாலோசித்து அதுக்கு பிறகுதான் வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. யாருக்கு எந்த கேபினெட் அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டுமா, அல்லது வந்து இணையமைச்சர் தனி அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டுமா, அல்லது இணை அமைச்சராக அவருக்கு வந்து பதவி பிரமாணம் நடத்த வேண்டுமா. அதே போல வந்து துறை வந்து கொடுக்கப்படும் பொழுது பிரதமருடைய முழு முழு ப்ரொரகேட்டிவ் இது வந்து பிரதமர் தான் வந்து முடிவு பண்ண வேண்டியவர். தன்னுடைய அமைச்சரவை சகாவா யாரை வந்து அவர் வச்சுக்கணும், யாரை வந்து வச்சுக்க கூடாது அப்படின்றது அவர் எடுக்கக்கூடிய முடிவு. அந்த முடிவுல வந்து வேற யாருமே வந்து தலையிட முடியாது. அதுதான் இது வந்து தேவையில்லாத ஒரு குழப்பங்களை வந்து எதிர்கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க, கொண்டு வராங்க. அதே ஊடகங்களும் வந்து பிக்கப் பண்றாங்க. அது வந்து செய்தித்தாள்களாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் சரி, அது வந்து வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து பெருசா பூதாகரமாக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நான் தேர்தல் நடக்கும் போதே உங்ககிட்ட ஒரு முறை கேட்டிருந்தேன் சார், ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா, இது மாதிரி சரியா களத்துல இறங்கி ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்கலன்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க அப்போ வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தீங்க. ஆனா இப்பவுமே வந்து ஆஃப்டர் எலெக்ஷனுமே பார்த்தா மோகன் பகவத் அவர்கள் இப்ப பேசியிருக்காரு ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து, மணிப்பூர் பக்கம் வாங்க, எலெக்ஷன் அப்புறம் இருக்க பேச்செல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி பாஜக குறிப்பிடுற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ வந்து RSS உடைய ஒரு மூத்த தலைவர் இந்திரேஷ் குமார் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ராமரை பத்தி என்னதான் வந்து தூக்கி வச்சு கொண்டாடினாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆணவத்துக்கும் அகங்காரத்துக்குமான ஒரு பதிலடியா தான் வந்து ராமர் 241 இடத்தை தான் வந்து கொடுத்திருக்காரு, பெரும்பான்மையான இடங்களை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவுக்கு வந்து அப்போ இப்ப இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் RSS உடைய ஒரு இணக்கமான போக்கு இல்லாம நாங்க தான் தனிக்காட்டு ராஜான்னு செயல்படுறதுனால ஒரு அதிருப்தி இருக்கும் RSS குள்ள.
அது மாதிரி வந்து முழுக்க முழுக்க கிடையாது. இது வந்து RSSக்கும் பாஜகவுக்கும் இடையில உள்ள அந்த உறவை வந்து மக்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இது வந்து சரியான ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். RSS வந்து ஒரு தாய் அமைப்பு, பாஜகன்றது வந்து அந்த தாயுடைய ஒரு புதல்வன் போல உள்ள ஒரு அமைப்பு. அந்த தாய்க்கு வந்து முழு உரிமை உண்டு. வந்து எந்த இடத்துல வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்க சுட்டி காட்டுவாங்க. பாஜகவும் வந்து அதை வந்து தங்களுடைய வந்து நடவடிக்கைகளை ஏதாவது வந்து மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அது வந்து பாஜகவுடைய மேல்மட்ட தலைவர்கள் வந்து அதை பத்தி பேசுவாங்க. அதுக்கு தகுந்த வழிகாட்டுதல் வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. திரு மோகன் பகவத் அவர்கள் வந்து RSS அமைப்பின் தலைவர். அவர் வந்து பேசினது, அவர் வந்து தன்னுடைய எண்ணத்தை வந்து பகிர்ந்து கொண்டார். அது வந்து பாஜகவுக்கு மட்டும் இல்ல, அது எல்லாருமே அது வந்து பொதுவெளியில வந்ததுக்கு பிறகு கட்சி ரீதியாக ஆட்சி ரீதியாக யாரெல்லாம் வந்து பொதுவெளியில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து அந்த பாயிண்ட்டுகளை வந்து கேட்டு அதுக்கு தகுந்தப்பல தங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வந்து ஒரு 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 எப்படி வந்து கண்ணன் வந்து கீதாபிஷேகம் பண்ணும்போது, கீதை உபதேசம் பண்ணும்போது அர்ஜுனன் வந்து தாழ் பணிந்து வந்து கேட்டுக்கொண்டாரோ அது மாதிரிதான் யாரெல்லாம் பொதுவெளியில் இருக்கிறார்களோ, பொது வாழ்க்கையில் இருக்கிறார்களோ, அரசியலில் ஆட்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே வந்து அந்த பேச்சை வந்து ஒரு தடவையாவது கேட்கணும்.
ம். ம்.
அதை கேட்டு அவங்களுடைய ஆட்சி, அதனுடைய கட்சி, அது மாதிரியான விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து மாத்திக்கணும்.
ம். ம்.
இந்திரேஷ்குமார் அவர்கள் சொன்னது, இந்திரேஷ்குமாரும் வந்து RSS உடைய ஒரு மூத்த நிர்வாகி. அவர் சொன்னது வந்து எந்த கான்டெக்ட்ல சொன்னாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதுல வந்து லாஸ்ட் இன் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து அவர் பேசினது ஹிந்தி மொழியில், அந்த ஹிந்தி மொழியிலிருந்து அது வந்து மற்ற மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்படும் பொழுதோ அல்லது வந்து குறிப்பாக தமிழில் மொழியாக்கம் செய்யும் பொழுதோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து தவறுகள் இருந்திருக்கலாம். அதை வந்து சரியான அந்த கான்டெக்ஸ்ட்ல அவர் எந்த மாதிரியான ஒரு கான்டெக்ஸ்ட்ல அவர் பேசினாரோ அதை வந்து நம்ம வந்து ஒரு தடவை யோசிச்சு பார்த்து அதுக்கு தகுந்தப்பல நம்ம வந்து மேற்கொண்டு போகணும். இதுல வந்து அவங்க வந்து ஏதோ பாஜகவை குறை சொல்ல வேண்டும், பாஜகவுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்றது மாதிரிலாம் அவங்க எங்கேயுமே பேசல.
ம்.
ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய புதல்வனுக்கு ஒரு அறிவுரை. அந்த அறிவுரை வந்து பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் கண்டிப்பாக வந்து பரிசீலனை செய்வார்கள். எங்களுக்கும் நாங்கெல்லாம் வந்து கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது 18 கோடி பாஜக தொண்டர்கள், நாங்கள் எல்லாருமே தொண்டர்கள். அந்த எங்களுடைய தொண்டர்களுக்கு அவர்கள் வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலை வழங்குவார்கள்.
மோகன் பகவத் அவர்கள் சொன்னது வந்து எல்லா தலைவர்களுக்குமானது, எல்லா கட்சிகளுக்குமானது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனாலும் வந்து பாஜக மேலதான் பெரும்பான்மையான கட்சிகள் குற்றம் சாட்டாங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் ஏன் மணிப்பூருக்கு போலன்னு தொடர்ந்து வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. ராகுல் காந்தி அவருடைய பயணத்தையே அங்கிருந்துதான் வந்து தொடங்கினார், இரண்டாவது யாத்திரையை. மக்களவையில கேள்வி எழுப்பப்பட்ட போதும் இது சம்பந்தமா பேச மறுக்கிறாரு, கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாருன்னு சொன்னாங்க. 150க்கும் மேற்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் வந்து வெளிநடப்பு பண்ணாங்க. இப்படி சுத்தி பிரச்சனைகள் எல்லாமே பாஜகவையும் பிரதமரையும் நோக்கி தானே இருக்கு மணிப்பூர்ல.
மணிப்பூரோட விஷயத்தை வந்து நீங்க எப்படி அணுகணும் அப்படின்னா, அந்த மணிப்பூர் மாநிலம் வந்து கடந்த ஒரு வருடமாக வந்து அங்க வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனா இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் வந்து வித்திடவில்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ஒரு சரியான அணுகுமுறை இல்லாத காரணத்தால் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்து வாக்கு வங்கியாக வந்து பயன்படுத்திய காரணத்தால் அங்க வந்து ஒரு பிரச்சனை உருவானது. அது வந்து சுப்ரீம் கோர்ட் வரை போணுச்சு. அங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் அதுக்குரிய ஒரு தீர்வு வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னது. அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன் சமயத்துல அவங்க வந்து அதுக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்கினார்கள். இப்போ நீங்க வந்து ராகுல் காந்தி அங்க போனார் அப்படின்னு சொன்னீங்க. ஆமா, ராகுல் காந்தி போனார். ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி உடனடியாக எப்ப வந்து மணிப்பூர்ல பிரச்சனை ஆனிச்சோ, ஈவன் வந்து சீஃப் மினிஸ்டருடைய வீட்டை வந்து சுத்தி வளைச்சி அதை வந்து தாக்குதலுக்காக முற்பட்டார்கள். உடனடியாக அந்த இடத்துல வந்து துணைநிலை இராணுவத்தை வந்து பிரதமருடைய அறிவுரையின்படி திரு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக அதுக்குரிய கட்டளையிட்டார். அது மட்டும் இல்லை, உடனடியாக திரு அமித்ஷா அவர்களே மணிப்பூருக்கு போனார். உள்துறை அமைச்சர் என்ற முறையில் அவர் வந்து அந்த இடத்துல ஒரு கட்சி தலைவராக கூட போல, உள்துறை அமைச்சர் என்ற முறையில் அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு போனார். தைரியமாக அங்கு போய் பார்த்தார். மணிப்பூர்ல உள்ள அந்த உள்ள அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு பேசினார். அங்க உள்ள முதலமைச்சரை வந்து கூப்பிட்டு பேசினார். அங்க உள்ள அமைச்சர்களை கூப்பிட்டு பேசினார். அங்க உள்ள மற்ற கட்சிகளையும் சேர்ந்த தலைவர்களையும் பார்த்து பேசினார்கள். ஆனால் இந்த இடத்துல பிரச்சனை என்னன்னா, ராகுல் காந்தி அதை வந்து அரசியலாக்கினார். அதை வந்து ஒரு ஓட்டு அரசியலுக்காக நம்ம பயன்படுத்த வேண்டும். அந்த இடத்துல இருந்து நாம போகணும். எந்த இடத்துல போனா அவருடைய உயிருக்கே பாதிப்பு வரக்கூடிய, ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட நாம எல்லாருமே பார்த்தோம். ஈவன் வந்து அவருடைய தகப்பனாரான திரு ராஜீவ் காந்தி அவர்களுக்கு வந்து அவருடைய பிரச்சனையில அங்க வந்து இலங்கை பிரச்சனையில ஒரு முடிவெடுக்கும் போது அங்க வந்து அதனால LTTயால அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். ஆக மத்திய அரசுடைய அறிவுரை, நீங்க போகாதீங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க, உங்களுடைய உயிருக்கு வந்து அங்க ஆபத்து இருக்குது அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டு கூட அந்த இடத்துல அரசியல் செஞ்சார். உடனடியா அங்க போய் நின்னார். அங்க உள்ள மக்கள்கிட்ட நான் வந்து பார்த்து பேசுவேன் அப்படின்னு. எந்த மக்கள் அவரை பார்த்து பேசுறதுக்கு விருப்பப்படாம இருந்தாங்க? ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு கேம்புகள்ல இருந்தாங்க.
ம்.
அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான உணவு வசதி, தங்கும் இட வசதி, கழிப்பிட வசதி, எல்லா வசதியும் வந்து அரசாங்கம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா இவர் என்ன நினைச்சாரு, இதெல்லாம் வந்து நம்ம சைட்லைன் பண்ணிட்டு அவங்களுடைய மற்ற பிரச்சனைகளை அவங்கள அந்த பேசிக்கலி அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து இடஒதுக்கீடு குறிப்பான ஒரு பிரச்சனை, நம்ம அதை வந்து ஹைலைட் பண்ணுவோம், அரசாங்கம் ஒண்ணுமே செய்யல, அந்த நம்ம வந்து ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் நம்ம வந்து சரிப்படுத்துறோம் அப்படின்னு அந்த மக்களை பார்த்து பேசி அவங்களுடைய எண்ணத்தை திசை திருப்பணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட ராகுல் காந்தி அங்க போனார். அங்க போய் என்ன ஆனிச்சு, அவர் யாரையாவது பார்க்க முடிஞ்சா? பார்க்கவே முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா அந்த மக்களும் வந்து இவரை பார்க்க விரும்பல. அவங்க வந்து கேம்ப்ல இருந்தாங்க, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. அங்க போன உடனே இவர் அங்க வந்து ஒரு பெரிய டிராமா பண்ணார். நான் வந்து அங்க போக விரும்புகிறேன், அங்க போறதை வந்து இங்க உள்ள துணைநிலையை அந்த இராணுவமானது வந்து அலோ பண்ணல, நான் போயே ஆவேன், இங்க இருந்து தான் நான் வந்து என்னுடைய யாத்திரையை வந்து தொடங்குவேன் அப்படின்னு ஆரம்பிச்சார். ஆனா மக்கள் அதை விரும்பவில்லை. அது வந்து அவருக்கு புரியாத காரணத்தால் அந்த சரியான அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல உள்ள பிரச்சனைகளை அவர் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தால், அதுவும் குறிப்பாக மணிப்பூர்ல உள்ள அந்த எத்னிசிட்டி இஷ்யூ அவர் புரிஞ்சு கொள்ளாத காரணத்தால் அவர் அதிலேயே தொடர்ந்து தொடர்ந்து திரும்பி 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 மணிப்பூர் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அதே வந்து எதிர்கட்சிகளும் திரும்பி பேசிட்டு இருக்காங்க. ஈவன் தமிழ்நாட்டுல உள்ள திராவிட கட்சிகளும் பேசுறாங்க. தயவு செய்து மணிப்பூர்ல போய் பாத்தீங்கன்னா தான் அந்த பிரச்சனைகள் தெரியும். இன்னைக்கு வந்து மணிப்பூர் அமைதியாக இருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்க வந்து இராணுவம் வந்து அங்க குவிக்கப்பட்டுள்ளது. யாருமே அங்க வெளியில வந்து இந்த பொது சொத்துகளுக்கு அந்த எரிக்கிறது, அங்க வந்து கோஷம் போடுறது அதெல்லாம் இல்லாமல் கடந்த ஒரு வருடமாக மத்திய அரசு மற்றும் மாநில அரசு எடுத்த கடும் நடவடிக்கையின் காரணமாக அமைதி நிலவுகிறது. இதை வந்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. மக்கள் தான் வந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசும் மத்திய அரசும் என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளன என்பதை நீங்கள் தயவு செய்து, நீங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் ஊடகமா இருக்கிற இந்த காரணத்துக்காக நீங்க வந்து மணிப்பூர்ல உள்ள உங்களுடைய ஊடக நண்பர்கள் இருந்தாங்கன்னா கூப்பிட்டு கேட்டு பேசி அதுல இருந்து சரியான ஒரு புரிதலை வந்து நீங்கள் பெற்று அதையும் வந்து பொதுவெளியில் வைத்தீர்கள் என்றால் நன்றியுடன் இருப்பேன்.
ம். இப்போ ஒரு தாயா வந்து RSS வந்து பாஜகவுக்கு வந்து அறிவுரை கொடுக்குறாங்க, அவங்க பேசுறாங்க, அவங்க மனசுல இருக்க சொல்றாங்க, நாங்க திருத்தணும்னா திருத்திப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஒரு தாய்க்கு கொடுக்க வேண்டிய சரியான ஒரு மரியாதையும் அவங்க சொல்ற பேச்சை கேட்காததன் அதிருப்தி RSS அப்படி வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அதாவது வந்து இது வந்து அதிருப்தியே கிடையாது. நம்ம இது ஒரு குடும்பம், பரிவார அமைப்பு அப்படின்னு சொல்றோம். பரிவார் அப்படின்னு ஹிந்தியில பரிவார் அப்படின்னா குடும்பம்னு அர்த்தம். பரிவார அமைப்புகள் அப்படின்னா ஒரு குடும்ப உறுப்பினர்கள். இப்போ ஒரு குடும்பத்துல உள்ள எல்லா சகோதர சகோதரிகளும் ஒரே மாதிரி திங்கிங்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தாயோடு முரண்படலாம், தந்தையோடு முரண்படலாம், அதே மாதிரி அவர்கள் தங்களுடைய குழந்தைகளோடு முரண்படலாம். ஆக மொத்தம் கடைசியா எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பம் தான். அதனாலதான் நாங்க வந்து சொன்னேன், இது ஒரு குடும்பத்தோடைய உள்ளார உள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளார உள்ள புரிதல் வந்து சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அமையாத பட்சத்துல அவங்க பேசும்போது அதுக்கு எங்க சைட்ல இருந்து வந்து பாஜக சைட்லயும் வந்து சங்கத்துக்கு வந்து நாங்க சொல்லுவோம், நாங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் அதையும் நாங்க சொல்லுவோம். அதனால வந்து இது குடும்பத்துக்குள்ளார பிரச்சனை பத்தி ஒரு பொது வெளியில பேச தேவையே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு இதை பத்தி அக்கறைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்குள்ளார உள்ள என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதுல வந்து நாங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பாயிண்ட்ல வந்து சரியான புரிதல் இல்லைன்னா அதை நாங்க எங்களுக்குள்ளார பேசி தீர்த்துக்கோம் இல்லையே, மத்தவங்களோ எதிர்கட்சிகளோ பொது வெளியில வந்து அவங்க பத்தி இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படின்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கிறது உண்மை.
இல்ல, இது பிரச்சனையே கிடையாது. புரிதல் அப்படின்னு சொன்னேன் நான், பிரச்சனைன்னு சொல்லலை, இது புரிதல். வந்து ஒரு அதான் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்ப ரெண்டு பேருத்துல அண்டர்ஸ்டாண்டிங்ல உட்காந்து பேசி அதுல வந்து எது சரியான அண்டர்ஸ்டாண்டிங்ன்றதை நம்ம உட்காந்து பேசினா சரியா போயிடும். அது வந்து டே டு டே பேசிஸ்ல நாங்க பேசிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ பாஜக தேசிய அளவுல அமைச்சரவை, இந்த மக்களவை கூட்டம் எல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய எப்படி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பேசும்போது தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல இருந்தா ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் உட்கட்சி பூசல் எல்லாம் இருக்கு, அதனால தலைமை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்?
தலைமை மாற்றத்துக்கு வந்து எந்த ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது. திரு அண்ணாமலை அவர்கள் மிக நன்றாக வந்து தன்னுடைய பணியை மேற்கொண்டுள்ளார். இன்னைக்கு வந்து பாஜக தமிழகத்தில் வந்து கால் ஊன்ற செய்துள்ளவர் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த நீங்க சொன்னீங்க இல்லைங்களா ஓட் பர்சன்டேஜ், முதல் முறையாக வந்து பாஜகவுடைய தலைமையை ஏற்று மற்ற கட்சிகள் அதே மாதிரி கூட்டணியோட தலைவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டது வந்து முதலோட இது ரெக்கார்ட் பிரேக்கிங் ஹிஸ்டரி. அது வந்து திரு அண்ணாமலை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். நாங்கள் எல்லாருமே திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமை வந்து மிக வந்து சக்சஸ்ஃபுல் ட்ராக் ரெக்கார்டை வந்து அவர் உருவாக்குறாரு அப்படின்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆகவே தலைமையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தான் வந்து அதுக்கு தலைமை தாங்கி அதை வந்து நடத்த இருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று பாஜகவுடைய தலைமையிலான ஆட்சி வந்து தமிழகத்தில் அமைய இருக்கிறது.
ஒரு பாஜக வந்து ஒரு தலைமையா இருந்து எங்களுக்கு கீழே எல்லா கட்சிகளையும் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு வந்து ஒரு ஹிஸ்டரியே பிரேக் பண்ண விஷயம் சொல்றீங்க. ஒரு பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது எல்லாமே சொல்றீங்க. ஒரு கட்சியோட தலைமை, ஒரு கூட்டணியோட தலைமையா இருந்துட்டு நீங்க vikrvandi இடைத்தேர்தல்ல கிளம்புறாங்காம எதுக்காக சார் பாமகவுக்கு விட்டு கொடுத்தீங்க?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்க அந்த இடத்துல போட்டி போடணும். அங்க வந்து அவங்க ஒவ்வொரு கட்சியும் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டா இருப்பாங்க. அவங்க வந்து vikrvandi தொகுதியில ஒரு ஸ்ட்ராங் முத்திரை பதித்தவர்கள். அவங்க வந்து போட்டி போடணும் அப்படின்ற பட்சத்துல வந்து என்டிஏ உடைய எல்லா கட்சிகளும் வந்து ஒருங்கிணைந்து அவங்களை வந்து வெற்றி பெற வைக்க வேண்டும். அதுக்காக நாங்க எல்லாருமே பாடுபட இருக்கிறோம். அது வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக தான் இருக்க வேண்டும். அதனால்தான் வந்து ஒரு கட்சி ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னொரு கட்சி இன்னொரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ எந்த கட்சி எந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பது தான் வந்து ஒரு நல்ல அணுகுமுறை. அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம்.
ஆனா இப்போ வரைக்கும் 2011ல இருந்து நடந்த 4 எலெக்ஷன்லயுமே பார்த்தோம்னா 2 திமுகவும் 2 அதிமுக மற்றும் அலையன்ஸும் தான் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பாமகவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா நம்புறீங்களா நீங்க?
கண்டிப்பாக இருக்கிறது. களம் மாறிக்கொண்டே இருக்கிறதுங்க. ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு களமா மாறிக்கிட்டு இருக்கிறது. அதனால வந்து இந்த தடவை வந்து vikrvandi தொகுதியில சாலிடா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கு வந்து வெற்றி பெற முழு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்காக என்டிஏ உடைய எல்லா கூட்டணி கட்சிகளும், பாஜக மற்றும் அனைத்து கட்சிகளும் அங்கு போய் நாங்கள் களத்தில் வேலை செய்ய இருக்கிறோம். அதனை இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங், அதாவது இது ஆளுங்கட்சி எலெக்ஷன்ல, அதுவும் குறிப்பாக ஒரு இடைத்தேர்தல்ல தோத்ததா ஒரு ரெக்கார்டை வந்து நாங்க கிரியேட் பண்ண இருக்கிறோம். அது வந்து இந்த vikrvandi தொகுதி வந்து எங்களுக்கு அதுக்குரிய ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓபிஎஸ் அவர்கள் உங்க அணியில இருக்காங்களா இல்லையா சார்? ஏன்னா மீண்டும் ஒன்றிணையணும்னு 2, 3 இப்ப இரண்டாவது தடவை அறிக்கை விட்டுட்டாரு. உங்க கூட்டணி தான் இருக்காங்களா, இல்லைன்னா மீண்டும் அவங்க வந்து அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காருன்னு எடுத்துக்கிறதா நாங்க?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்ப பிரதமராக பதவி ஏற்கும் பொழுது அவர் வந்திருந்தார், கலந்து கொண்டார். அவர் வந்து எப்படி அணுகுகிறார் இந்த இஷ்யூ அப்படின்னா, அவர் வந்து அதிமுகவில் அதனுடைய தலைமை பொறுப்புக்கு அவர் வர வேண்டும். அந்த கட்சியை வந்து அவர் அதுக்குரிய, ஏன்னா அவர் ஏற்கனவே அது முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் துணை முதலமைச்சராக இருந்தார். அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து உள்ள பிரச்சனையானதுக்காக அதனால்தான் வந்து அவருக்கு அந்த ஒரு உரிமை போராட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இதுல வந்து அவர் எங்களோடு பயணித்தார். தேர்தல் முடிந்து விட்டது. இப்ப வந்து பிரதமருடைய அந்த ஸ்வேரிங் அண்ட் செரிமனிக்கும் வந்து அவர் கலந்து கொண்டார். அவருடைய என்ன முயற்சியாக இருந்தாலும் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதுமே உண்டு.
ஆனா உங்க கூட தான் இருக்காரா இல்லைங்கிறது உங்களுக்கே கன்ஃபியூஷனா இருக்கு.
இல்ல, அப்படி இல்லை. அவரு அதான் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, எங்களுடைய அவருக்காக எங்களுடைய மாநில தலைவர் வந்து அங்க போய் ஓட்டு கேட்டார். எங்களுடைய அந்த நீங்க பார்த்திருந்திருப்பீங்க, ஜஸ்ட் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் தேர்தல், தமிழ்நாட்டுல தேர்தலே நடந்துச்சு. அவருடைய பெயர், அவருடைய அந்த பலாப்பழம் சின்னம், அதுக்காக பாஜக வந்து போய் அங்க ஒவ்வொரு தெருவா போய் வந்து எங்களுடைய தொண்டர்கள் அவருக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டோம். ஸோ அவர் எங்களோட தான் இருக்காரு, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த டவுட்டே உங்களுக்கு தேவையில்லை. ஆனா அவருடைய ஒரு எய்ம் என்னன்னா, அங்க உள்ள அதிமுக வந்து அவர் வந்து வழி நடத்தணும் அப்படின்றது வந்து அவருடைய எண்ணம். அந்த எண்ணத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள் தான்.
ஆனா ஒன்றிணையணும்னு சொல்றாரு. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஏத்துக்க மாட்டாரே.
அதாவதுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த இஷ்யூ நீங்க பாத்தீங்கன்னா, அவரை வந்து எங்களை விட்டு அவர் போயிட்டார்.
ம்.
ஸோ அவரை வந்து நாங்க போகவே சொல்லலை. திடீர்னு வந்து அவர் ஒரு கூட்டத்தை போட்டு நாங்கள் வந்து பாஜகவுடைய உள்ள உறவை வந்து துண்டிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஆக இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி நாங்க வந்து அவரை பத்தி நினைக்கிறதே கிடையாது. எங்களுக்கு அவரை பத்தி நினைக்கிறதுக்கு நேரமும் கிடையாது.
ம்.
எங்களுடைய மத்திய தலைமைக்கும் சரி, மாநில தலைமைக்கும் சரி, எங்களை வந்து நாங்க அடுத்த இலக்கை நோக்கி நாங்க எங்களோட பயணத்தை வந்து நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதை பத்தி அதை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பத்தி நம்ம பேசுறது நம்மளோட டைம் தான் வேஸ்ட், உங்களோட நேரம் வேஸ்ட், என்னோட நேரம் வேஸ்ட்.
Okay sir. மீண்டும் அதிமுக ஒன்றிணைந்தாலும் உங்க கூட ஓபிஎஸ் அழைச்சிட்டு வராரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவரோட நம்மளுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.